கடந்த 5 வருடமாக இயற்கை முறையில்தான் இது செய்து கொண்டு வருகிறேன். நான் இந்த ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் எதில் நுழைவது என்று தடுமாறும்போது நான் தேர்ந்தெடுத்த தொழில் வந்து விவசாயம். போன வருஷம் கூட வந்து ஓரளவு எங்கேயுமே மாங்காய் இல்லை. எனதுல வந்து மாங்காய் ஓரளவு நான் 1,50,000 ரூபாய்க்கு மாங்காயை வித்தேன் போன வருஷம். ஏன்னா எங்கேயுமே காப்பு இல்லை. போன வருஷம் நல்ல ஈல்டு, இந்த வருஷமும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்குறேன். இது கடைசி வந்து இது வந்து இந்த மண் இருக்குது, அதாவது போர் மண், கல்லில் உருவான மண். அந்த மண்ணையும் வேஸ்ட் டிகம்போசரில் கலந்து அது ஒன்று நான் தயார் பண்ணுறேன். நான் கூலி ஆளுங்களை நம்பி வந்து விவசாயம் பண்ணல. ஏன்னா இப்போ போகிற போக்கு பார்த்தீங்கன்னா கூலி ஆளுங்க கிடைக்காத, இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் கண்டிப்பாக கிடைக்காது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்ய வேண்டிய நிலைமை வரப்போகுது. அதை இப்போ இருந்தே நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும்னா பசுமை விவசாய நேயர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருப்பத்தூர் மாவட்டம் சொக்கனாம்பட்டி என்ற கிராமத்தில் என்னுடைய நிலத்தில் மா பயிர் செய்து வருகிறேன். கடந்த 5 வருடமாக இயற்கை முறையில்தான் இது செய்து கொண்டு வருகிறேன். நான் இந்த ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் எதில் நுழைவது என்று தடுமாறும்போது நான் தேர்ந்தெடுத்த தொழில் வந்து விவசாயம். இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று இயற்கை விவசாயத்தில் செய்யலாம் என்று முடிவு பண்ணி பல விவசாயிகளுடைய அறிவுரையின் பேரில் நான் இயற்கை விவசாயத்தில் இப்போது வெற்றி பெற்று வருகிறேன். இது வந்து முதல்ல மாமரம். இதுக்கு வந்து நான் என்ன செய்கிறேன்னா, இயற்கை விவசாயத்தில் வேஸ்ட் டீகம்போசர், அது யூடியூப்பில் தான் அதை நான் முதல்ல பார்த்தேன். இந்த வேஸ்ட் டீகம்போசர் வந்து எப்படி செய்கிறதுன்றது இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நான் சொல்லிடுறேன். அது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் நான் செய்கிற முறையை இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் சொல்லிடுறேன். இந்த விவசாய தொழிலில் வரும்போது மாணவர்கள்கிட்ட நான் என்ன சந்தோஷப்பட்டன வழியோ அதை விட இந்த விவசாயத்தில் இருக்கும்போது எனக்கு மன மகிழ்ச்சி நிறைய கூடுது. மேக்சிமம் நான் வந்து ஆட்களை வச்சு வேலை செய்யறதில்ல. இந்த தோட்டத்தை உருவாக்குறதே வந்து என்னுடைய சொந்த உழைப்பில் தான் நான் உருவாக்கி இன்றைக்கி வந்து ஓரளவு இதை தோட்டமாக பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. இதனுடைய பழங்கள்லாம் அந்த இயற்கை விவசாயத்தில் செய்யும்போது இதை வாங்கி சாப்பிடும் நண்பர்கள் மிகவும் இனிப்பாக உள்ளது, ரொம்ப டேஸ்டாக இருக்குது, இதுக்கு என்னென்ன செய்கிற அப்படின்னு ஆர்வமாக வந்து கேட்டுன்னு போகிறாங்க. இன்னும் அவங்க செய்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இந்த இயற்கை விவசாயத்தில் செய்யும்போது நமக்கு உடல் நலத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லதுன்னு முடிவு பண்ணி நான் இப்போ இயற்கை விவசாயத்தில் இருக்கிறேன். நான் பயன்படுத்துவது வேஸ்ட் டீகம்போசர்னு சொன்னேன். இந்த வேஸ்ட் டீகம்போசர் வந்து ஒரு சின்ன பாட்டிலில் தான் வருது. அது எல்லாருக்குமே தெரியும், விவசாயிகள் அனைவருக்கும் தெரியும். அதை வந்து என்ன பண்ணோம்னா, இதுதான் வேஸ்ட் டீகம்போசர். இப்போ இதை வந்து டெய்லி வந்து காலை மாலை ரெண்டு வேளையும் நல்லா கலக்கி விடணும். ஏன்னா அதில் உருவாகக்கூடிய உயிரணுக்கள் அந்த ஃபேக்டரியாக்கள் வந்து நிறைய உற்பத்தி ஆகும்னு சொல்கிறாங்க. எனவே காலை மாலை ரெண்டு வேளையுமே இதை வந்து கலக்கி விட்றேன். இது வந்து வேஸ்ட் டிகம்போசர். இது ஒரு முறை 200 லிட்டர் தயார் பண்ணோம்னா 150 லிட்டர் வந்து நான் பயன்படுத்துகிறேன். இந்த 150 லிட்டர் இந்த இது வழியா அப்படியே தொட்டியில் விட்டுறேன். இந்த விவசாய நிலத்தில் அத்தனையும் எல்லாத்துக்கும் இந்த சொட்டு நீர் பாசனம் போட்டுங்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இந்த தொட்டியில் விட்டுட்டு தொட்டிலேருந்து அப்படியே எல்லாத்துக்கும் பயன்படுத்திடுறேன். அடுத்தது இது வந்து ஈயம் கரைசல். ஈயம் கரைசல்ன்றது வேஸ்ட் பழங்களை எல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்து அதுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் தயார் பண்ணும்போது 2 கிலோ வெல்லம், 2 கிலோ வெல்லம் போட்டு டெய்லி காலை மாலை இரு வேளையும் வந்து இந்த மாதிரி சுற்றி விடணும். அடுத்தது வந்து இது வந்து வேப்பம் புண்ணாக்கு கரைசல். இது வந்து வேப்பம் புண்ணாக்கு கரைசல். இந்த வேப்பம் புண்ணாக்கு வந்து அதுவும் வந்து நல்ல புண்ணாக்கை தேர்ந்தெடுத்து அதை வாங்கி வந்து அது எல்லாத்துலேயும் வந்து வேஸ்ட் டிகம்போசரில் தான் நான் கலக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கடலை புண்ணாக்கு. இந்த கடலை புண்ணாக்கு வந்து அதே மாதிரி தான் வேஸ்ட் டிகம்போசரில் கலந்து ஒரு 15-20 நாளில் இதெல்லாம் தயாராகிடுது. மீண்டும் நமக்கு வேணும்னா இதை பூரா டெலிவரி கொடுத்துட்டு அடுத்தது ஒரு 2 கிலோ வெல்லம் தான் நான் வாங்கி ஒவ்வொரு இதுலேயும் போட்டு அதை செய்கிறேன். இது கடைசி வந்து இது வந்து இந்த மண் இருக்குது, அதாவது போர் மண், கல்லில் உருவான மண். அந்த மண்ணையும் வேஸ்ட் டிகம்போசரில் கலந்து அது ஒன்று நான் தயார் பண்ணுறேன். இது எல்லாமே கலந்து ஒவ்வொரு முறையாக தொட்டியில் விட்டு தொட்டியிலேருந்து இதுக்கு விவசாயத்துக்கு நான் பயன்படுத்திடுறேன். உரம் எப்படி தயார் பண்ணுறதுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். இப்போ உரத்தை நான் தயார் பண்ணுறது எவ்வளோ வச்சுங்கிறேன்னு பார்த்தாங்க. மேற்கொண்டு நான் பஞ்சகாவியாக தயார் பண்ணுறதுக்கு என்கிட்ட மாடு இல்லை. இப்போ மாடு பக்கத்து நிலத்தில் இருக்கிறதுனால அவங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், அதை பஞ்சகாவியாக தயார் பண்ணி அதையும் நான் கலந்து விட போகிறேன். இப்போ விடுறது பூரா சொட்டு நீர் பாசனம். இப்போ அடுத்தது வந்து இந்த மாமரத்துக்கு வந்து வேப்ப எண்ணெய், கோமியம் இதெல்லாம் கலந்து பல விவசாய அறிஞர்கள் சொல்கிறத வச்சுன்னு நான் மேலே பூவுக்காக ஸ்ப்ரே பண்ண போகிறேன். அது நாளையிலேருந்து இந்த பணி தொடங்க போகிறேன். அடுத்தது இப்போ எல்லாம் அந்த இயற்கை உரத்தை வந்து டெலிவரி கொடுத்துட்டுனா தண்ணியில் சொட்டு நீர் வழியாக பாய்ச்சிட்டுனா திரும்பி மீண்டும் தயார் பண்ணோம்னா அந்த 150 லிட்டர் வந்து எடுத்துருவோம் ஒவ்வொரு ட்ரம்மில் இருந்தும். மீண்டும் வந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து 2-2 கிலோ போட்டால் அப்படியே திருப்பி அந்த ஃபேக்ட்ரி அங்கெல்லாம் உருவாகி மீண்டும் அதை 10 நாள் 15 நாளைக்கு ஒரு முறை நான் சொட்டு நீரில் விட்டே தான் வரேன். இது அதுக்கு முன்னே என்னுடைய மாமா என்னுடைய தோட்டம் வந்து ரொம்ப மோசமான நிலையில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அருமையாக அந்த இயற்கை விவசாயம் பண்ண அருமையாக மாறின்னு வருது. பூக்கள்லாம் ஒன்றும் மருந்தடிக்கலை, இருந்தாலும் இப்போ பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சது. நாளைக்கு நாளை இன்னும் நாளை மறுநாள் இருந்தால் நான் மருந்தே அடிக்க போகிறேன். அந்த மருந்துக்கு வந்து வேப்பெண்ணெய் வச்சுருக்கிறேன். அடுத்தது பையூரில் வந்து இந்த விவசாய பண்ணையில் சில எம்எஸ்சி அக்ரி அவங்க வந்து சில இதை சொல்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க, பொருள்கள் கொடுக்குறேன்னுக்கிறாங்க. நாளைக்கு போய் அதை வாங்கின்னு வந்து எல்லாம் கலந்த கோமியம் வச்சுன்னுக்கிற ரெடியாக வச்சுங்கிற மாட்டு கோமியம் இதை எல்லாம் கலந்து நாளைக்கு அதை மேலே அதாவது மாமரத்துக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணலான்னு இருக்கிறேன். இப்போ ஸ்ப்ரே பண்ணாதுக்கு முன்னே இந்த இயற்கை பண்ணையை செய்கிறதுனால இப்பயே பூக்கள் வந்து நிறைய இடத்துல நிறைய பூக்கள் வந்துடுச்சு. இருந்தாலும் அந்த பூச்சிக்கொல்லிக்காக வேப்பெண்ணெய் வச்சுங்கிறேன். இந்த வேப்பெண்ணெய் கூட ஒரு லிட்டர் 700 ரூபான்னு எளிதில் நீரில் கரையக்கூடிய வேப்பெண்ணெய். மதுரையில் அக்ரி யூனிவர்சிட்டியில் ஒரு காலேஜினுடைய டீன் அவர் வந்து உற்பத்தி பண்ணி இங்கே அமுச்சு வைக்கிறாரு. எல்லாருக்குமே அனுப்புவார் அவர். அவர் பேர் டாக்டர் செந்தில்குமார். அவர் அணுகுனீங்கன்னா அவரும் அந்த வேப்பெண்ணெய் உங்களுக்கு தேவைப்பட்டால் அவரும் அனுப்புவார். இப்போ அதை நாளையிலேருந்து நான் அதை செய்ய போகிறேன், அதெல்லாம் செய்ய போகிறேன். ஓரளவு உழவுலாம் வந்து மேக்சிமம் நானே தான். இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் என்னுடைய உழைப்பு தான். நான் கூலி ஆளுங்களை நம்பி வந்து விவசாயம் பண்ணல. ஏன்னா இப்போ போகிற போக்கு பார்த்தீங்கன்னா கூலி ஆளுங்க கிடைக்காத, இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் கண்டிப்பாக கிடைக்காது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்ய வேண்டிய நிலைமை வரப்போகுது. அதை இப்போ இருந்தே நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கணும்னா வருங்காலம் நம்ம வருங்கால இந்தியா நல்லா முன்னேறும்னு என்னுடைய கருத்து. மற்றவர்களுடைய கருத்து எனக்கு தெரியாது. அதனால் நீங்கள் எல்லாருமே ஒரு கொஞ்சம்னா அந்த விவசாயத்தில் எல்லாம், அதாவது பல துறையில் இருக்கிற நண்பர்கள்லாம் வந்து இப்போ அந்த ஐடி தொழிலெல்லாம் விட்டு விவசாயத்துக்கு வராங்க. அது இயற்கை விவசாயத்தில் ஃபெயிலியர்னு சொல்கிறாங்க. நான் வந்து கெமிக்கல் செய்யும்போது ஃபெயிலியர் ஆயினுங்கிறேன். ஆனால் இயற்கை விவசாயத்தில் நான் போன வருஷம் கூட வந்து ஓரளவு எங்கேயுமே மாங்காய் இல்லை. எனதுல வந்து மாங்காய் ஓரளவு நான் 1,50,000 ரூபாய்க்கு மாங்காயை வித்தேன் போன வருஷம். ஏன்னா எங்கேயுமே காப்பு இல்லை. போன வருஷம் நல்ல ஈல்டு, இந்த வருஷமும் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்குறேன். இந்த இப்போ நான் மருந்தே எதுவும் ஸ்ப்ரே பண்ணவே இல்லை. ஆனால் பூக்கள் வந்து நல்லா காஞ்சிருக்கு, நல்லா பூத்துருக்குது. இதுக்கு வந்து இன்னும் நாளை மறுநாள் இருந்தால் மருந்தே கொடுக்க போகிறேன். இருந்தாலும் பூக்கள் வந்து எப்படி வந்ததுன்னு நீங்களே நேரில் பார்க்குறீங்க. கெமிக்கல் அடிக்கும்போது எனக்கு இந்த மாதிரி வரல. பூக்கள்லாம் பாருங்கள், இந்த மரத்தில் அந்த மரத்தில் எல்லாம் நல்லாவே வந்திருக்குது, நல்லா தெளிவாகவே வந்திருக்குது.